ஈரான் அப்படிங்கிறத நோக்கி உலக நாடுகளினுடைய பார்வைகள் குவிக்கப்பட்டு கொண்டிருக்கு. துருக்கி ஈரான் எல்லை பகுதிகளில் வந்து துருக்கி நிறைய போர்சஸ் இறக்குற வேலைகள் ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது அழகான இன்னொரு அர்மடா ஒன்று ஈரானை நோக்கி சென்று கொண்டிருக்கு. அர்மடா அப்படிங்கிற வந்து யுத்த கப்பல் படைப்பிரிவு. எண்பதாயிரத்துக்கு மேற்பட்ட ஷாஹித் ட்ரோன்கள் இருக்கு. கிட்டத்தட்ட நானூறு ட்ரோன்களுக்கு மேல ஒவ்வொரு நாளும் ஈரான் மேக் பண்ணி கொண்டு வராங்க. யூஎஸ் பட்ரியோட் மற்றும் தாட் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்புகளை மத்திய கிழக்குல அமெரிக்கா நிலைநிறுத்துற வேலைகளை மும்முரமாக ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல வந்து ஈரானினுடைய ட்ரோன் மட்டுமில்லாம அமெரிக்காவினுடைய ட்ரோன், ஈரானினுடைய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் மற்றும் எம்பிஎஸ் நேற்று வந்து அமெரிக்கா ஈரானுக்கு ஒரு தகவல் ஒன்று அனுப்பியிருக்காங்க. எங்களை நீங்க கடுமையாக தாக்க வேண்டாம். ஊடகவியலாளர்கள் அப்பாஸ் ஆராய்ச்சி கிட்ட கேட்டு இருக்காங்க, நீங்க வந்து இப்ப ஈரா அமெரிக்காவோட பேச்சுவார்த்தை ஏதாவது முயற்சி செஞ்சு கொண்டிருக்கீங்களா? இந்த பிரதேசங்களுக்குள்ளே இருக்கிற ரஷ்யாவினுடைய துருப்புக்கள் இப்ப வெளியேற ஆரம்பிச்சிருக்காங்க. அமெரிக்கா சொல்றது எல்லாமே பொய் அப்படிங்கிறத இது மீண்டும் நமக்கு நிரூபிச்சிருக்கு. இன்றைய நாளுக்குரிய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் வரவேற்கிறேன். சவுதி அரேபியா ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு அப்படிங்கிற அடிப்படையில பல திட்டங்களை கொண்டு வந்து நாடு முழுவதும் அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொண்டிருக்காங்க. அந்த அடிப்படையில ரெட் சி ப்ரொஜெக்டின் கீழே இருக்கிற நியோம்ஸா இருக்கலாம், அதே போன்று ரியாத்ல முரப்பா நகரத்தை மையமாக வச்சு கொண்டு வரப்பட்ட மிகப்பெரிய திட்டமாக இருக்கிற அல் முகாப் ஸ்கை ஸ்கிரேப்பர் திட்டமாக இருக்கலாம். இந்த திட்டங்கள் எல்லாமே வந்து இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள முடிவடைய வைக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில வேகமாக சவுதி அரேபியா திட்டங்களை கொண்டு வந்திருந்தாங்க. ஆரம்ப கட்டங்கள்ல நியோம்ஸ் அப்படிங்கிற ஒரு ப்ரொஜெக்ட் சவுதி அரேபியா ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த ப்ரொஜெக்டை பொறுத்த வரைக்கும் உங்களை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நூற்றி எழுபது கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த ப்ரொஜெக்ட் வந்து மூன்று கிலோமீட்டருக்கும் குறைவாக இந்த ப்ரொஜெக்ட் குறைக்கப்பட்டிருந்துச்சு. அடுத்தது பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, ரியாத்த மையமாக வச்சு மேற்கொண்டு வந்த அபிவிருத்தி பணிகள் ஒன்றான அல் முகாப் ஸ்கை ஸ்கிரேப்பர் அப்படிங்கிற இந்த திட்டத்தை இப்ப சவுதி அரேபியா இடைநிறுத்தி வச்சிருக்காங்க. ஆக சவுதி அரேபியாவினுடைய மெயின் ப்ரொஜெக்ட் எல்லாமே இப்ப இடைநிறுத்தப்பட்டிருக்கு. சவுதி அரேபியா இதுக்கு சொல்ற காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், கால்பந்து உலக கோப்பை சவுதி அரேபியாவில் இடம்பெற இருக்கு. இதுக்கு முன்னர் நிதி மதிப்பாய்வுக்காக எந்தெந்த ப்ரொஜெக்டுக்கு எவ்வாறான செலவுகளை மேற்கொள்ளணும், இது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளை இப்ப நாங்க செஞ்சு கொண்டு வரோம். அதன் காரணத்தால அந்த ப்ரொஜெக்டை இப்ப நாங்க நித்தாட்டி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சவுதி அரேபியா தரப்புல இருந்து தகவல்கள் கிடைச்சிருக்கு. அந்த அடிப்படையில சவுதி அரேபியாவினுடைய அபிவிருத்தி திட்டங்கள் ஃபெயிலியர் ஆகி கொண்டே இருக்கு. அடுத்து பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, சிரியாவுல சிரியாவுல இப்ப வந்து எஸ்டிஎஃப்க்கும் சிரியாவினுடைய கவர்மெண்ட்டுக்கும் இடையில பலத்த யுத்தம் நடந்திருந்துச்சு. இதன் பின்னர் வந்து சிரியாவினுடைய கவர்மெண்ட் சிரியன் டெமோக்ராட்டிக் போர்சஸ் அப்படிங்கிற குருதிகள் கைப்பற்றி வச்சிருந்த பெரும்பாலான இடங்கள் அவங்க கைப்பற்றிட்டாங்க. இதன் பிறகு வந்து குருதிகளின் ஆட்சிக்குட்பட்ட பிரதேசத்தின் கீழ் இருந்த கைதிகளை ஈராக்குக்கு மாற்ற வேலையும் அமெரிக்கா செஞ்சிருந்தாங்க. இது சம்பந்தப்பட்ட தகவலையும் கடந்த காணொளி வாயிலாக தெளிவாக நம்ம பார்த்திருந்தோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு கமிஷ்லி அப்படிங்கிற பிரதேசத்துல, அதாவது எஸ்டிஎஃப் ஆளுகை வந்து இப்ப சிரியாவுல ஒரு சிறிய துண்டு நிலப்பரப்புல இருந்து கொண்டு இருக்கு, நார்த் ஈஸ்ட் வடகிழக்கு சிரியாவுல. அந்த அடிப்படையில இந்த சிவப்பு நிறத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிற இடங்கள்ல தான் வந்து எஸ்டிஎஃப் ஆட்சி நிலைநிறுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில இந்த பிரதேசங்களுக்குள்ளே இருக்கிற ரஷ்யாவினுடைய துருப்புக்கள் இப்ப வெளியேற ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி எஸ்டிஎஃப் சொல்லியிருக்காங்க. எஸ்டிஎஃப்க்கும் ரஷ்யாவினுடைய படைகளுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. எஸ்டிஎஃப் இருந்த பகுதிகளில் ஏற்கனவே ஆசாடினுடைய கவர்மெண்ட் இருந்த பொழுது இந்த ரஷ்யா படைகள் இந்த இடத்துல நிலைநிறுத்தி வைக்கப்பட்டிருந்தாங்க. இப்ப இவங்க வெளியேற ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி எஸ்டிஎஃப் சொல்றாங்க. பட் அதிகாரப்பூர்வமாக ரஷ்யா சிரியாவுக்குள்ள இருந்து நாங்க வெளியிறங்குறோம் அப்படின்னு சொல்லி எந்த அறிவிப்புகளையுமே சொல்லல. இருந்த போதிலும் ரஷ்யர்களினுடைய சரக்கு விமானங்கள் மூலமாக அவர்களுடைய பொருட்களை எடுத்துக்கொண்டு வெளியிறங்க ஆரம்பிச்சிருக்காங்க. பட் இன்னும் முழுமையாக வெளியிறங்கல்ல. இந்த பிரதேசங்கள்ல யுத்தம் நிலவி கொண்டிருக்கிற காரணத்தால அங்க இருக்கிற மக்களுக்கு வந்து தேவையான உணவுப் பொருட்கள், அது மட்டும் இல்லாம இப்ப குளிர்காலம், அவங்களுக்கு பிளாங்கெட், குளிர்காலத்துக்கு தேவையான உடைகள் எல்லாமே அவங்களுக்கு செல்லாம இருந்துச்சு. இதன் காரணத்தால இப்ப சிரியாவினுடைய முக்கியமான நகரமான டமாஸ்கஸ்ல இருந்து இந்த பிரதேசங்களுக்கு மனிதாபிமான உதவி பொருட்களை கொண்டு சென்றிருக்காங்க ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அங்கத்தவர்கள். சிரியாவினுடைய நிலைமைகள் இப்படி இருக்கக்குள்ள இப்ப நமக்கு தெரியும், ஈரான் அப்படிங்கிறத நோக்கி உலக நாடுகளினுடைய பார்வைகள் குவிக்கப்பட்டு கொண்டிருக்கு. ஈரானை சுற்றி அமெரிக்கா அர்மடா அப்படிங்கிற போர்க்கப்பல் படைகள் மட்டுமில்லாம அவர்களினுடைய மிக பலம் வாய்ந்த மிக சக்தி வாய்ந்த ராணுவ படைகளை ஈரானை சுற்றி வளைச்சி வச்சிருக்காங்க. இப்ப இந்த நேரங்கள்ல ஈரானினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு, அமெரிக்காவினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு, மத்திய கிழக்கினுடைய செயற்பாடுகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம கட்டாயம் பார்க்கணும். தொடர்ச்சியாக நம்ம பார்த்து கொண்டு வாரோம். இவ்வாறான விடயங்கள் இப்ப ஈரானை சுற்றி நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஈரானினுடைய அயல் நாடாக இருக்கிற துருக்கியினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ஹக்கன் ஃபிடான் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே வந்து அமெரிக்கா ஈரானுக்கு சில ஒப்பந்தங்களுக்கு கீழ்ப்படியுமாறு உத்தரவிட்டு இருந்தாங்க. அதுல முதன்மையானது அணு ஆயுதங்கள் உற்பத்தி செய்யறதை ஈரான் மொத்தமாக நிறுத்தணும், யுரேனியம் என்ரிச்மெண்ட் பண்றதை ஈரான் மொத்தமாக இடைநிறுத்தணும், அதே போன்று அவர்களுடைய மிசைல் உற்பத்திகளை ஈரான் குறைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம பிராந்தியத்தில் இருக்கிறவங்களுடைய புரோக்சிக்கு ஆதரவளிக்கிறத ஈரான் இடைநிறுத்தணும். அதாவது ஹவுத்திகளுக்கு ஆதரவளிக்கிறத, ஈராக்ல இருக்கிற பாப்புலர் மொபைலைசேஷன் போர்சஸுக்கு ஆதரவளிக்கிறத, கத்தாயப் ஹிஸ்புல்லாக்களுக்கு ஆதரவளிக்கிறத, ஹிஸ்புல்லாக்களுக்கு ஆதரவளிக்கிறத ஈரான் மொத்தமாக நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொல்லியிருந்தாங்க. பட் இது எல்லாத்தையுமே சேர்த்து நீங்க இப்ப ஈரானுக்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா ஈரான் இது எல்லாத்துக்குமே சம்மதம் தெரிவிக்காது. ஆனா படிப்படியாக நீங்க ஈரானுக்கிட்ட ஒவ்வொரு ஒரு விடயமாக கூறி உங்களுக்கும் ஈரானுக்கும் இருக்கிற, அதாவது அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இருக்கிற பிரச்சனையை ஒவ்வொன்றாகத்தான் நாம முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஹக்கன் ஃபிடான் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாம ஈரான் மேலே வெளிநாட்டு தலையீடையோ வெளிநாட்டு சக்திகளினுடைய தாக்குதலையோ ஒரு பொழுதும் அயல் நாடாக துருக்கி ஏற்றுக்கொள்ளாது அப்படிங்கிறதையும் வரும் காலங்கள்ல தொடர்ச்சியாக ஈரானினுடைய கவர்மெண்ட்டுக்கு துருக்கி ஆதரவாக இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாம துருக்கி ஈரான் எல்லை பகுதிகளில் வந்து துருக்கி நிறைய போர்சஸ் இறக்குற வேலைகள் ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது ஏற்கனவே வந்து துருக்கிக்குள்ள வெளிநாட்டவர்களின் ஊடுருவல் அதிகரிச்சு இருக்கிற காரணத்தால துருக்கி சில பொருளாதார சிக்கல்களை எதிர்கொண்டு வராங்க. இந்த சந்தர்ப்பத்துல ஈரான்ல ஒரு யுத்தம் ஏற்பட்டு ஈரானியர்கள் துருக்கிக்கு அகதிகளாக இடம்பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த காரணத்தால அவர்களுடைய எல்லைகளை பலப்படுத்துற வேலைகளை துருக்கி ஆரம்பிச்சிருக்கிறதும் இந்த இடத்துல குறிப்பிடப்பட வேண்டிய விடயங்களாக இருக்கு அப்படி என்று சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல வந்து டொனால்ட் ட்ரம்ப் சில கருத்துக்களை முன் வச்சிருக்கார் ஈரான் சம்பந்தமா. அதாவது ஈரானுக்கு வந்து அழகான இன்னொரு அர்மடா ஒன்று ஈரானை நோக்கி சென்று கொண்டிருக்கு. அர்மடா அப்படிங்கிறக்குள்ள வந்து யுத்த கப்பல் படைப்பிரிவு அப்படின்னு சொல்லலாம். ஒரு பெரிய கப்பல் படை ஒன்று ஈரானை நோக்கி சென்று கொண்டிருக்கு. ஆகவே ஈரான் ஒரு பேச்சுவார்த்தைக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஒரு பேச்சுவார்த்தைக்கு வந்தாகணும். அப்ப நீங்க நேத்து சொல்லியிருந்தீங்களே ஈரான் வந்து எங்ககிட்ட பேசுறதுக்கு எங்களை தொடர்பு கொண்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க தானே நீங்க நேற்று. அப்ப வந்து அந்த டைம்ல ஈரானோட நீங்க பேச்சுவார்த்தை செஞ்சிருக்கலாமே, அப்ப நீங்க சொன்னது பொய் தானே, அமெரிக்கா சொல்றது எல்லாமே பொய் அப்படிங்கிறத இது மீண்டும் நமக்கு நிரூபிச்சிருக்கு. நேற்று ஒரு கதை, இன்னைக்கு ஒரு கதை கழிச்சு கொண்டிருக்கார் டொனால்ட் ட்ரம்ப் அப்படின்னு சொல்லலாம். இவ்வாறு பேச்சுவார்த்தைக்கு அவங்க வருவாங்க சொல்லி ஒரு நாள் சொல்றார், வந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நாள் சொல்றார். இப்படி இருக்கக்குள்ள ஊடகவியலாளர்கள் அப்பாஸ் ஆராய்ச்சி கிட்ட கேட்டு இருக்காங்க, நீங்க வந்து இப்ப ஈரா அமெரிக்காவோட பேச்சுவார்த்தை ஏதாவது முயற்சி செஞ்சு கொண்டு இருக்கீங்களா, இது சம்பந்தமான தகவல்களை தாங்க அப்படின்னு சொல்லி ஊடகவியலாளர்கள் அப்பாஸ் ஆராய்ச்சி கிட்ட கேட்ட உடனே அவர் சொல்லியிருக்காரு என்ன அப்படின்னு சொன்னா, நாங்க இதுவரைக்குமே வந்து இதுவரைக்கும் அதாவது இன்றைய நாள் வரைக்கும் அமெரிக்காவோட எந்த ஒரு நேரடி பேச்சுவார்த்தைகளையும் நாங்க ஈடுபடல, எந்த ஒரு முடிவுகளையும் நாங்க எடுக்கல. இதுல குறிப்பாக பார்க்கணும் அப்படின்னு சொன்னா கடந்த பன்னெண்டு நாள் யுத்தத்துல இதே மாதிரி ஒரு பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டு இதே மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை இறுதி கட்டத்தை அடையும் நேரத்துல ஈரானை இஸ்ரேல் தாக்கி இருந்தாங்க. இன்னும் ஒரு பேச்சுவார்த்தைக்கு அழைத்து இந்த பேச்சுவார்த்தையில முக்கியமான தலைவர்களை கூப்பிட்டு அந்த பேச்சுவார்த்தை நடாத்தும் இடத்தை தரைவாட்டமாக்குவதும் அமெரிக்காவினுடைய திட்டமாக இருக்கலாம். ஆக ஈரான் அமெரிக்காவினுடைய பேச்சுக்களுக்கு மயங்கல்ல இன்னைக்கு வரைக்கும் அப்படிங்கிறதுக்கு மேலும் ஒரு உதாரணத்தை நான் சொல்றேன். என்ன அப்படின்னு சொன்னா, நேற்று வந்து அமெரிக்கா ஈரானுக்கு ஒரு தகவல் ஒண்ணு அனுப்பியிருக்காங்க, எங்களை நீங்க கடுமையாக தாக்க வேண்டாம், கடுமையாக எங்கள் மீது நீங்க பதிலளிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொல்லியிருக்காங்க. உங்களுடைய கேமுகளும் உங்களுடைய விளையாட்டுகளும் சித்து விளையாட்டுகளும் ஈரானுக்கு தெரியாமலா ஈரான் இவ்வளவு காலமாக தனியாக எழுந்து நிற்கு அப்படிங்கிற அடிப்படையில ஈரான் வந்து இதை கம்ப்ளீட்டா ரிஜெக்ட் பண்ணி இருக்காங்க. ஈரான் மேல நடக்கிற எந்த ஒரு சிறு தாக்குதலும் முழு அளவிலான யுத்தமாக கருதப்படும், இந்த யுத்தம் முழு உலகத்தையும் பாதிக்கும் அப்படின்னு சொல்லி ஈரான் வந்து தெளிவாக அமெரிக்காவுக்கு தங்களுடைய பதில்களை அனுப்பி இருக்காங்க. யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா கிட்ட இன்னைக்கு இந்த உலகத்திலே இருக்கிற பெஸ்டான ஏவுகணை பாதுகாப்பு தளங்களாக இருக்கிற அமைப்புகளாக இருக்கிற யுஎஸ் பட்ரியோட் மற்றும் தாட் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்புகளை மத்திய கிழக்குல அமெரிக்கா நிலைநிறுத்துற வேலைகளை மும்முரமாக ஆரம்பிச்சிருக்காங்க. ஈரானினுடைய பதிலடி அவர்களுடைய பேஸ்களை மொத்தமாக காலி பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில அவர்களுடைய பேஸையும் அவர்களுடைய ராணுவ வீரர்களையும் பாதுகாப்பதற்காக அமெரிக்கா இவ்வாறான அமைப்புகளை மத்திய கிழக்குல முக்கியமான இடங்கள்ல இப்ப நிலைநிறுத்தி கொண்டு வராங்க அப்படிங்கிற ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ வந்து மத்திய கிழக்கு நாடுகள் ஈரானுக்கு எதிராக எங்களுடைய வான் பரப்பையோ கடல் பரப்பையோ அவங்களுக்கு உதவியோ நாங்க செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட பொதுவாக எல்லாரும் சொல்லியிருக்காங்க. இருந்த போதிலே இவங்க சொன்னாலும் இதற்கு நேர்மாற்றமாக ஈரானுக்கு எதிரான சகல நடவடிக்கைகளையும் போன யுத்தத்திலையும் செஞ்சிருந்தாங்க, அதுக்கு முதலும் செஞ்சிருந்தாங்க, இன்னைக்கு வரைக்கும் உள்ளால செஞ்சு கொண்டு வராங்க. அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துக்களுமே இல்லை. அயல் நாடுகள் எதனுடைய உதவியும் இல்லாமத்தான் ஈரான் இன்னைக்கு வரைக்கும் தனியே இருந்து கொண்டிருக்காங்க. இந்த நேரங்களை வந்து ஈரானினுடைய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் மற்றும் எம்பிஎஸ் முகமது பின் சல்மான் சவுதியினுடைய பட்டத்து இளவரசர் ஆகியவங்களுக்கு இடையில உரையாடல் ஒன்று இடம்பெற்றிருக்கு தொலைபேசி வாயிலாக. இந்த இந்த நேரத்துல வந்து சவுதி முகமது பின் சல்மான் தான் திடீர்னா மாதிரி பெசஸ்கியனுக்கு கால் பண்ணி சொல்லியிருக்கார், சவுதி அரேபியா ஒரு பொழுதும் வந்து ஈரானுக்கு எதிரான தாக்குதல்ல சவுதியினுடைய நிலப்பரப்பையோ வான் பரப்பையோ கடற்பரப்பையோ அமெரிக்காவுக்கு வழங்காது, ஒரு பொழுதும் வழங்காது அப்படின்னு சொல்லி பெசஸ்கியன் இப்படி சொல்லியிருந்தாலும் மீண்டும் ஐஆர்ஜிசி வார்ன் பண்ணி இருக்காங்க பிராந்திய நாடுகளுக்கு, குறிப்பாக Saudi Arabia, Qatar, United Arab Emirates இந்த மூன்று நாடுகள்ல இருந்துதான் எங்களுக்கு அதிகமான தாக்குதல்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்படி வந்தா அவர்களும் எங்களினுடைய முதன்மை எதிரிகளாக கருதப்பட்டு எங்களினுடைய தாக்குதல் நூறு சதவீதம் மத்திய கிழக்கில் இருந்து எங்க எங்கள் மீது தாக்குதல் வருதோ அந்த இடத்தை குறி வச்சு நாங்க செய்வோம் அப்படின்னு சொல்லி ஈரான், அதாவது சவுதியினுடைய இந்த கோளுக்கு பின்னரும் ஈரான் உறுதியாக அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து இப்ப ஈராக்க மையமாக வச்சு ஹெஸ்புல்லாக்களை போல ஒரு பலமான படைப்பிரிவு ஒன்றை ஈராக்குக்குள்ள ஈரா ஈரான் வச்சு இருக்காங்க, பாப்புலர் மொபைலைசேஷன் ஃபோர்சஸ் பிஎம்எஃப். அந்த அடிப்படையில இன்னைக்கு இந்த பிஎம்எஃப் இன் கீழே ஷியா படைப்பிரிவுகள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஈராக்குக்குள்ள ஈரானுக்கு ஆதரவான மிகப்பெரிய அணி திரட்டல் ஒன்றை செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க எல்லாருக்குமே இப்போ வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வழங்கப்பட்டிருக்கு, எல்லாரையுமே ஒன்று சேர்த்து ஒரு யுத்தம் ஒன்று வரப்போகுது, அதற்கு எதிராக நாம போராடணும், ஈரானுக்கு ஆதரவாக நாம நிக்கணும், ஈரானுக்கு எதிரான அனைத்து சதிகளையும் நாம முறியடிக்கணும், இந்த யுத்தத்துல நாம வெற்றி பெறணும் அப்படிங்கிற அமைப்புல படைகளையும் ஒன்று சேர்த்து இன்னைக்கு பெரிய அளவுல ஒரு அணி திரட்டல் ஒன்றை ஈரான் ஈராக்குக்குள்ள செஞ்சிருக்காங்க. அடுத்த கட்ட நகர்வாக ஈரான் ஹோர்மோஸ் ஜலசந்தியில இன்னைக்கு புதிய வகையான ராணுவ அமைப்புகளை பொருத்தி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த புகைப்படத்தை நீங்க பார்க்கலாம். இது வந்து நேற்றிரவு எடுக்கப்பட்ட புகைப்படம். இதுல வந்து ஈரானினுடைய ட்ரோன் மட்டுமில்லாம அமெரிக்காவினுடைய ட்ரோன் ரெண்டுமே ஒரே நேரத்துல உளவு வேலைகள் பார்த்து கொண்டிருந்துச்சு அப்படிங்கிற தகவல் இப்ப கிடைச்சிருக்கு. இதுல வந்து ஈரானினுடைய ட்ரோன் அமெரிக்காவினுடைய யுஎஸ்எஸ் ஆப்ரஹாம் லிங்கன் கப்பல் எந்த இடத்துல நிக்கு அப்படிங்கிற தகவல்களை சேகரிக்கும் பணியில இவைகள் ஈடுபட்டிருக்கலாம். இது மட்டும் இல்லாம ஈரானை மையமாக வச்சு பார்க்கக்குள்ள ஈரானுக்கிட்ட இதுவரைக்குமே இப்ப வரைக்குமே இன்னைக்கு வரைக்குமே எண்பதாயிரத்துக்கு மேற்பட்ட ஷாஹித் ட்ரோன்கள் இருக்கு. கிட்டத்தட்ட நானூறு ட்ரோன்களுக்கு மேல ஒவ்வொரு நாளும் ஈரான் மேக் பண்ணி கொண்டு வராங்க. இது வந்து ரஷ்யாவினுடைய உதவியோட முற்று முழுதாக திட்டம் ஈரான்ட, மேலும் ரஷ்யாவினுடைய தொழில்நுட்ப உதவியோட இதை வேகமாக ஈரான் செஞ்சு கொண்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சைனாவுக்கிட்ட இருந்து D F twenty one D அப்படிங்கிற விமான எதிர்ப்பு ஏவுகணைகளையும் ஈரான் வாங்கி இருக்காங்க. இந்த ஏவுகணைகளை பொறுத்த வரைக்கும் விமானத்து விமானத்துக்கு மட்டும்தான் எதிர்ப்பாக இயங்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்டா இல்ல. இந்த ஏவுகணைகளை அவங்க எடு எடுத்திருக்கிறதுக்குரிய முக்கியமான காரணம் யுஎஸ்எஸ் ஆப்ரஹாம் லிங்கன் இப்ப வந்து மத்திய கிழக்கினுடைய கடற்பரப்புகள்ல தான் இருக்கு. அந்த கப்பலுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்வதற்காகவும் இந்த ஏவுகணைகளை சைனாவுக்கிட்ட இருந்து ஈரான் வாங்கி இருக்காங்க. இது சிறப்பாக கப்பல் எதிர்ப்பு ஏவுகணையாகவும் செயல்படும். ஈரானினுடைய அமெரிக்காவினுடைய செயல்பாடுகள் ஒவ்வொரு நாளுமே மத்திய கிழக்குல வலுவடைஞ்சு கொண்டு வார நேரங்கள்ல யுத்தத்திற்கான அறைகூவலை இரு தரப்பும் மேற்கொண்டு வார இந்த நேரங்கள்ல வந்து இது ரெண்டையுமே மூட்டி விட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற ஒரு நாடுதான் இஸ்ரேல். பெஞ்சமின் நெத்தன்யாகு இன்னைக்கு வந்து ஜெருசலம்ல சொல்லியிருக்கார். என்ன அப்படி என்று சொன்னா, ஆஹ் அனைத்து ஷியா தீவிரவாத, அதை தீவிரவாத அப்படின்னு தான் அவர் சொல்லுவார், ஷியா தீவிரவாத அச்சத்தை தடுக்கும் விதமாக அனைத்து பணிகளையும் இஸ்ரேல் ஈடுபட்டு கொண்டிருக்கு. அவங்களை தடுக்கிறது எப்படி என்று எங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம சுன்னி பிரிவில தீவிரவாத சில பிரிவுகளும் இருந்து கொண்டிருக்காங்க. சோ அவர் சொல்ல வர விஷயம், ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்கு எதிராகவும் நாங்கள் செயல்பட்டு கொண்டு வரோம், அதான் அதனுடைய அர்த்தம். அப்படித்தான் பெஞ்சமின் நெத்தன்யாகு சொல்லியிருக்கார், அதான் அதனுடைய கருத்து. இதுக்கு எதிராக எங்களுக்கு செயல்பட தெரியும். அத ஐரோப்பிய நாடுகள் என்னத்தை பார்த்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டது மட்டும் இல்லாம அடுத்தது அரபு நாடுகளினுடைய தலைவர்கள் என்னத்தை பார்த்து கொண்டிருக்காங்க. பல முறை நாங்க அவங்கள்ட்ட சொல்லி இருக்கோம், இவங்களுக்கு எதிரான பலத்த நடவடிக்கைகளை நாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனா அவங்க எந்த விதமான பதில்களையும் எங்களுக்கு வழங்கல, அவங்க பயப்பட்டு கொண்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் பெஞ்சமின் நெத்தன்யாகு சொல்லி இருக்கார். இன்கேஸ் ஈரான் இஸ்ரேலை தாக்குமாக இருந்தால் ஈரானுக்கு நாங்க வழங்க போற பதிலடி அப்படிங்கிறது வந்து இதற்கு முன்னர் ஈரான் ஒரு பொழுதும் கண்டிராத அளவுக்கு ஈரான் மேல பலத்த தாக்குதலை இஸ்ரேல் செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ இரு தரப்பும் இப்படித்தாங்க சொல்லி கொண்டு வராங்க. நீங்க அடிக்கிற மாதிரி நாங்க அடிக்க மாட்டோம், இதுக்கு முன்னர் அடிச்ச மாதிரி நாங்க அடிக்க மாட்டோம், இப்ப அடிக்க போற அடி அப்படிங்கிறது வந்து பெரிய அளவுல, அதாவது டோட்டலா உலகத்தினுடைய அனைத்து சமநிலைகளையுமே வந்து கொலாப்ஸ் ஆக்குற அளவுக்கு இந்த யுத்தம் இருக்கும் அப்படின்னு சொல்லி இரு தரப்பும் சொல்லி கொண்டு வராங்க. ஆஹ் ஒவ்வொரு நாளுமே டே பை டே பிரச்சனை இன்க்ரீஸ் ஆகி கொண்டே போகுது. போற போக்க பார்க்கக்குள்ள இன்றைய நாளினுடைய மத்திய கிழக்கினுடைய நிலவரம் இவ்வாறு இருந்து கொண்டிருக்கு. தொடர்ச்சியாக மத்திய கிழக்குல நடக்கிற நிலவரங்கள் எல்லாத்தையுமே, மேஜரான விஷயங்கள் எல்லாத்தையுமே சிம்பிளாக நீங்க தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னா இதுவரைக்கும் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னு சொன்னா பண்ணிக்கொள்ளுங்கள். இதுவரைக்கும் உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி நம்மளுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள். இந்த வீடியோ சம்பந்தமான உங்களினுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்கள். மிக்க நன்றி.